பட்டம் வந்து அட்டர் பிளாப்பு.
ம் ம் எவ்வளோ கலெக்ஷன் வந்திருக்கும்?
ஆமாம், கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு கோடி ரெண்டு கோடி வந்தது பெருசுங்கிறான். வந்து நம்ம ஊரில் வந்து இந்த ஜெய்யி விமல் இந்த மாதிரி ஆட்கள்லாம் ஒரு படம் கொடுப்பாங்க. ஒரு படம் கொடுத்தாருன்னா பத்து படம் வந்து டப்பா கிழிஞ்சு போயிடும். அதோட அந்த படம் தயாரித்து தயாரிப்பாளர் எங்கே இருக்கான்னு தெரியாது.
ம்.
அந்த மாதிரி கேட்டகரியில் உள்ளவர் தான் அந்த அக்ஷய்குமார். அவரை வச்சு எடுத்தவங்க எவனும் வந்து உருப்பிட்டதே கிடையாது.
ஓகே.
சங்கீதம் இருந்தாலும் ஜோதிகாவுக்கு என்னன்னா முழுக்க வந்து மும்பை தொடர்புகள் வந்து அதிகம் எப்பயுமே. சூர்யா ஜோதிகா விஷயத்தில் வந்து மத ரீதியாகவும் அவர் வந்து அதற்கு உடன்படலாம்.
யோசிச்சாரு.
ஆமாம், சிவகுமார்
ம். Cine kazhugu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருக்கிறார் பத்திரிகையாளர் பரமேஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், tamil சினிமாவில் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து தொடர்பான செய்திகள் தான் வந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு மாதமும் வந்து ஒரு நட்சத்திர ஜோடி வந்து விவாகரத்து அறிவிக்கிறாங்க. இப்போ ஜி பிரகாஷ் அந்த விஷயங்கள் பார்த்தோம். இப்போ ஜெயம் ரவி அவங்களுக்குள்ளேயே தான் நடக்க போகிற மாதிரி ஒரு சர்ச்சை வந்துச்சு. இப்போ சூர்யா ஜோதிகா, நீங்கள் முன்னாடியே நம்ம சேனலில் பேசியிருந்தீங்க, அவங்க குடும்பத்துக்குள்ளே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு மும்பையில் செட்டில் ஆயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா சூரரை போற்று ஹிந்தி வெர்ஷன் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு அக்ஷய்குமார் வச்சு. ஸோ அந்த படம் அங்கே எப்படி போச்சு, இப்போ என்ன என்ன நிலவரம் சார்?
அதான் நீங்களே சொல்லிட்டீங்களே முக்கால்வாசி, அதனால் ஒன்றும் இல்லை. அதாவது சூர்யா ஜோதிகா விஷயத்தில் வந்து நம்ம விவாகரத்து வரைக்கும் போயிருச்சுன்ற மாதிரி நம்ம சொல்ல வரல.
ம் ம்
ஆனால் விவகாரம் பெருசாகிருச்சுன்றது நமக்கு சில விஷயங்கள் தெரியும்.
ஓகே.
ஏன்னா அவங்களுக்கு அவர் மும்பையில் போய் செட்டில் ஆகிறதுக்கு முடிவு பண்ண, ஆமாம் செட்டில் ஆகிட்டார் அப்பயே வந்து.
வீடு வாங்கிட்டார் இல்லையா? ம்
ஏன்னா இப்போ டி நகரில் வந்து அந்த பாண்டி பஜார் ஏரியா தாண்டி முடித்தோன்னா அந்த ஏரியாவில் தான் ஒரு பெரிய அளவில் பிரம்மாண்ட வீடெல்லாம் கட்டி முடித்தார்.
ம்
ஒரு ஐம்பது அறுபது கோடி ரூபாயில் திட்டமிட்டு பெரிய அளவில் கூட்டு குடும்பமாக வசிக்கிறதுக்காக தான் டி நகர் பகுதியில் வீடெல்லாம் கட்டினார்.
ஓகே.
அதன் பிறகு அவர் என்ன நினைச்சாருன்னு தெரியல, ஜோதிகாவுடைய வற்புறுத்தல் அழுத்தம்
இல்லை, அவங்க கொரோனாவுக்கு போனோம், நாங்கள் அப்படியே அங்கே இருந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. எங்கள் அம்மாவை பார்த்துக்க ஆள் இல்லை.
அது என்ன சொல்லுது, கொரோனா காலத்தில் வந்து எங்கள் அப்பா அம்மா பார்க்க முடியல, அதனால் நான் வந்து அதனால் போனேன்.
ம்
சரி, கொரோனா காலத்தில் பார்க்க முடியலன்னா அதுக்கு இந்த அவங்களுக்கு இருக்கிற வ வசதி வாய்ப்புக்கு காலையில் ஃப்ளைட்டில் போகலாம், அங்கே போய் சாப்பிட்லாம், மத்தியான சாப்பாட்டுக்கு இங்கே வரலாம். அவங்க இதெல்லாம் வந்து
ம் ம் இல்லை, எலெக்ஷனு கூட ஓட்டு போட வரல, ஓட்டு போட கூட இங்கே வரல, அதுக்கும் ஒரு
இதெல்லாம் வந்து வந்து சில வந்து அப்பா அம்மா பார்க்கலன்னா எனக்கு அந்த இப்போ இது என்னமோ ஒரு சிக்குன்னு சொல்லுவானா, அந்த மாதிரி சிக்கா வரப்போகுது, அதெல்லாம் கிடையாது.
ம் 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 ஸோ அப்போ வேறு இதை தாண்டி ஒரு பிரச்சனை இருக்குது.
அதற்கு மோ ஆமாம், ஜோதிகாவுக்கு என்னென்னா முழுக்க வந்து மும்பை தொடர்புகள் வந்து அதிகம் எப்பயுமே.
ம்
அதுங்க கல்யாணம் பண்ண பிறகு அவர் கல்யாணத்திற்கே வந்து சிவகுமார் எந்த அளவுக்கு அதை எதிர்ப்பு தெரிவிச்சார்ன்றது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அவர் வந்து நக்மா தங்கச்சி சினிமா தான் ரெண்டாவது ம- மத ரீதியாகவும் அவர் வந்து அதற்கு உடன்படலாம்.
யோசிச்சாரு. ம், ம்.
ஆமாம், சிவகுமார். ஆனால் சூர்யா கொஞ்சம் உறுதியாக இருந்ததுனால அதை கல்யாணம் பண்ணிட்டாரு. நல்லபடியாக குழந்தைகளும் பிறந்துருச்சு. நல்லா சுமூகமாக போயிட்டு இருந்துச்சு வாழ்க்கை. கூட்டு குடும்பத்தினுடைய அருமை கருதி தான் அவர் டி நகரில் வீடெலாம் சூர்யா பிளான் பண்ணி கட்டினார்.
ம், ம்.
கட்டி முடிச்சாச்சு. ஆனால் சோபியாவுக்கு அதற்கு பிறகு நடிக்கிறதுக்கு சான்ஸு வந்த உடனே கொஞ்சம் அதனுடைய மைண்டுக்குள்ளே வேற சிந்தனைகள் வருது அப்படின்னு.
ம். ம்.
இப்போ இங்கே உட்கார்ந்துருந்தா மாமனார் மாமியார் குழந்தை அப்புறம் குழந்தை மண்டாட்டி, இந்த குடும்ப செட்டப்புகள் வந்து கொஞ்சம் கூட்டு குடும்ப செட்டப்புன்றது தன்னுடைய உணர்வுகளுக்கு தன்னுடைய சுதந்திரத்துக்கு அது வந்து கட்டுப்பாடாக இருக்கும்.
ம். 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 கொஞ்சம் சலிப்பு ஏற்படுத்திடுதோ?
எந்த இப்போ எந்த விஷயம்னாலும் ஒரு வேணா சூர்யா வந்து இப்போ அவர் ஷூட்டிங் பிஸியாக இருக்கிறாள். இப்போ எதனாலும் ஒன்றும் மாமனார்ட்ட சொல்லணும், மாமியார்ட்ட சொல்லணும்.
ம், ம், ம். ம், ம், ம்.
நீங்கள் குழந்தைன்ட்டு குழந்தை முன்னாட்டி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு வைங்க, அது வேற.
ம், ம்.
ஆனால் மாமனார் மாமியார்ன்றவங்க வீட்டுக்கு பெரியவங்க, குடும்பத்தை இது மூத்தவங்க இல்லையா? இப்போ அவங்கள்ட்ட சொல்லி ஆகணும். அவர் சொ- எல்லா விஷயம் சொல்லும்போது அவர் கேள்வி வைப்பார்.
ம்.
அப்போ மாமனாரும் மாமியாரும் கே- கேள்வி வைப்பாங்க, எதுக்குமா எதுமானு. அப்போ அது வந்து சில விஷயங்கள் வந்து சூர்யா மூலியமாக அந்த நடிக்கிறதுக்கு உண்டான இது இப்போ அந்த அனுமதியெல்லாம் சூர்யா மூலியமாக அவர் கிடைச்ச உடனே சில படங்கள் நடிச்சிருந்த முப்பத்தாறு வயது நிலை அப்படி இப்படின்னா, அப்புறம் ராட்சசி தமிழில் தமிழில் மட்டுமே கொஞ்சம் வாய்ப்புகள் வந்துக்கிட்டு இருந்தது.
ம். ம்.
அதற்கு பிறகு மலையாளத்தில் வர ஆரம்பிச்சது, அதற்கு பிறகு ஹிந்தியில் வர ஆரம்பிச்சது. அப்படிங்கும்போது இனிமேல் வந்து நம்ம இங்கனக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு சில சங்கடங்கள் இருக்குது, சில நம்முடைய சுதந்திரங்கள் வந்து கட்டுப்படுத்தப்படும், முற்றிலும் வந்து வேறு மாதிரி போகும்.
ம், ம். ம்.
அப்படின்றதுக்காகத்தான் சூர்யா உற்பத்தி தான் மும்பைக்கு.
ஷிஃப்ட் ஆனாங்க.
ஆமாம், குழந்தைகள் படிப்பு.
இல்ல படம் ப்ரொடியூஸ் பண்ணுங்கிற முடிவுக்கு ஏன் வந்தாங்க? சூரரை போற்று ஏற்கனவே ஓடிடில மிகப்பெரிய சக்சஸ்.
சன் டிவி அந்த படத்தை ஒரு ஸ்பெஷலாக வந்து ஞாயிற்றுக்கிழமை அந்த படத்தை போட்டாங்க.
ம், ம், ம்.
மிகப்பெரிய வரவேற்பு ஓடிடியிலன்னா சன் டிவி வந்து சிரத்தை எடுத்து சன் டிவி எப்பயுமே அந்த வேலையை பண்ண மாட்டாங்க. இன்னொரு கம் ஓடிடியில் போயிடுச்சுனாலும் சரி, இன்னொரு சேட்டலைட்னா இன்னொரு இதெல்லாம் கூட அவங்க கண்டுக்கிட மாட்டாங்க.
ம், ம்.
ஆனால் சூரரை போற்றினுடைய அந்த கண்டென்ட் நல்லா இருக்குது, ஓடிடியில் டாப்பில் இருக்குன்னா சன் டிவி அது ஒரு பெரிய தொகை கொடுத்து வாங்கி அது சூர்யா மேலே உள்ள ஒரு நாள் பண்ணாங்க.
பெரிய தொகை கொடுத்து வாங்கி போட்டாங்க.
ஆனால் இங்கே வந்து அவர் சூர்யா வந்து அகரம் ஃபவுண்டேஷன் வச்சுக்கிட்டு கல்வி இதே கல்வி மேம்பாடுன்னு சொல்லி போனவர் தான் இங்கே உள்ள கல்வி இப்போ மாணவர்களுக்கெல்லாம் அடிப்படையில் வந்து உதவி பண்ணுறாரு வைங்க ப்ளஸ் டூ பிறகு. ஏன்னா போய் சூர்யா போயிட்டு சும்மா இருக்க மாட்டாமல் நடித்தமா சம்பாதிச்சு போய் இடையில கூட ஒரு ஹிந்தி படம் நடித்து கமிட் ஆகி ஒரு ஜூன் மாதம்னு நினைக்கிறேன், ஜூன் மாதம் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. மே கடைசியில் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அதனுடைய ப்ரொமோஷன் வந்து சென்னையில் வந்து நடந்துச்சு.
ம்.
சென்னையில் அது ஏர்போர்ட் பக்கத்துலேயே அந்த ஏரோ ஹப்னு ஒரு இதில் P V R complex theatre, P V R mall theatre, அந்த மாலில் அது இருக்குது, ஏரோ ஹப்ன்ற மாலில் பிவிஆரில் வந்து ஒரு ப்ரொமோஷன் நிகழ்ச்சி நடந்துச்சு.
ம், ம். ம்.
அப்படியே ஏர்போர்ட்லேருந்து வந்துச்சு, ஏரோகப்புக்கு ஏரோகப்பில் முடிஞ்சு அப்படியே கிளம்பி போயிடுச்சு.
ஓ! வரேங்கிறாரு. அப்படியே முடி போறாரு. ஓகே.
ஆமாம், அது வந்து ராஜசேகர் பாண்டியன், ராஜசேகர் கற்பூர சுந்தர பாண்டியன், அவர் தான் வந்து டூ டியினுடைய சிஇஓ.
அவரோட ஏற்பாடு. ம், ம். டூ
அவர் அவர் தான் இங்கேருந்து அவர் அங்கே போனார், ப்ரொமோஷனில் இருந்தார். அவர் அப்படியே வெளியே அனுப்பிட்டு அவர் வந்துட்டார். இப்போ டூ டியினுடைய சிஇஓ அவர் தான் ராஜசேகர கற்பூர சுந்தர பாண்டியன் தான் அவர் முழு பேர்.
ம்.
கற்பூர சுந்தர பாண்டியன்றவர் அவங்க அப்பா வந்து ரிட்டையர்டு ஐஏஎஸ், சிவகங்கை சேர்ந்தவர்.
முன்னாள் ஐஏஎஸ்
இவர் சூர்யாவுடைய லயோலா கல்லூரி பண்ணவர், கொஞ்சம் நண்பர், பிஸ்னஸ் ரீதியாக கொஞ்சம் நல்லா பிரைன் உள்ளவர்.
நண்பர் அப்படிங்கிறதால.
இப்போ அவர் தான் அந்த டூ டியை வந்து நடத்துகிறாரு முன்னின்று, அவர் தான் சிஇஓ இருக்காருன்னு வைங்க.
ம், ம்.
அவர் சில சில முடிவுகளை அவர் சொல்லுவார். இப்போ அது என்னன்னா, ஜோதிகா வந்து இந்த சூரரை போற்று இந்தி ரீமேக்கு பண்ணி இந்தியில் வந்து அந்த படமாக எடுத்து தேட்டருக்கு ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணி ஒரு ஆறு ஏழு ஒரு ஒரு வருடங்களுக்கு முன்னால் அதை பிளான் பண்ணி அக்ஷய்குமாரை ஹீரோவை போட்டு, அதே சுதா கொங்கரா டைரக்ஷனில் அக்ஷய்குமாரை ஹீரோவை போட்டு அதில் வந்து சூர்யா வந்து ஒரு கெஸ்ட் ரோல் வர கமிட் ஆகி படம் ஸ்டார்ட் ஆச்சு.
ம்.
ஒரு ஒன்றரை வருஷம் மேலே ஸ்டார்ட் ஆச்சு.
ம்.
ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னால் போன வெள்ளிக்கு முந்தின வெள்ளி தான் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு.
ம். ரிலீஸ் ஆச்சா? ஆ.
ஆமாம், அது வந்து டூடி தான் தயாரிப்பு.
ம்.
ஜோதிகா ப்ளஸ் வந்து அவருடைய சூர்யாவுடைய பொண்ணு பேரில் தியாவா, பொண்ணு பேர் தியான்னு நினைக்கிறேன்.
ம். தியா. பையன் பேர் தேவ்.
ஆமாம் ஆமாம், ஜோதிகா பேர்லேயும் தியா பேர்லேயும் தான் அந்த ப்ரொடக்ஷன் இந்த டூ டி.
டூ டி. ஆ.
இதுக்கு மட்டும் இந்த படத்துக்கு சில கம்பெனிகள் வந்து படத்துக்கு தக்கன இணை தயாரிப்பாளர்களை கொஞ்சம் மாற்றிக்கிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மாற்றியே ஃபைனான்ஸ் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது கோடி ரூபா லைக்கிங் டூடி தரப்பில் வந்து பட்ஜெட்டு.
ம், ம், ம். செலவு பண்ணிட்டாங்க.
இன்னொரு மும்பை கம்பெனியும் சேர்ந்து தயாரிப்பு தான். அக்ஷய்குமார் ஹீரோவை போட்டு ஒரு படம் தயாரித்தாங்க.
ம்.
தயாரித்து முடிச்சு இப்போ அஞ்சு நாள் ரிலீஸ் ஆயிடுச்சு. அதில் சல்லி காசுக்கு பெறலாம். ஏன்னா அக்ஷய்குமார் வந்து
ம், ம். இல்ல ஹிந்தி மார்க்கெட் அதிகம். ஒரு பதிமூணு ஸ்டேட்ல ரிலீஸ் பண்ணலாம். ஒண்ணும் கிடைக்கலைங்களா?
ஆமாம் வந்து அது எல்லாமே அதிகம்தான்.
ம்.
படம் வந்து நீங்கள் ஒத்துக்கணும்ல, அங்கே உள்ள ரசிகன் ஒத்துக்கணும்.
இல்ல ஏற்கனவே அந்த படத்த பார்த்ததால சொல்றாரு இல்லைங்களா?
ஆ அது வந்து ஓடிடி ரிலீஸ் ஆன படம், ஓடிடியில் எல்லா ஸ்டேட்டு காரணம்.
ஹிந்திலே ஹிந்திலயும் அவைலபிள் தான்.
ஆ ஆமாம், இங்கே இத்தனைக்கு அது வந்து ஒரு பைலட் அவர் ஓனருடைய இப்போ கதை தானே, ரைட்டுங்களா?
ஓனருடைய கத. ஆமாமா.
அதனால அது எல்லாரும் பார்த்துருப்பான். அது வந்து அப்பப்போ சப்டைட்டில் போட்டு அந்தந்த மொழிகளில் வந்து எல்லாரும் பா
இல்ல அத எடுக்கணுங்கிற ஆசை எதுக்கு உங்களுக்கு வந்துச்சு? இந்த படம் சோ இந்த படத்த நம்ம தியேட்டர்ல ரிலீஸ் பண்ண முடியல. சரி இந்த படத்த தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக ரிஸ்க் எடுத்தாங்களா?
அதுதான் வந்து ஜோதிகாவுக்கு உள்ள மூளைக்குள்ளே போய் பண்ண தப்பான வே வேலை தான் அது.
ம், ம், ம்.
இப்போ போட்டு பட்டம் வந்து அட்டர் ஃப்ளாப்பு.
ம், ம். எவ்வளோ கலெக்ஷன் வந்திருக்கும்?
ஆமாம், கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு கோடி ரெண்டு கோடி வந்தது பெருசுங்கிறான்.
ஒரு கோடி அவ்வளோ.
ஆமாம் தம்பி, அவன் வந்து அக்ஷய்குமார் வந்து அவன் வந்தால் ஒரு நம் ஆமாம், எப்பயாவது ஒரு வந்து நம்ம ஊரில் வந்து இந்த ஜெய்யி விமல் இந்த மாதிரி ஆட்கள்லாம் ஒரு படம் கொடுப்பாங்க.
ம். திடீர்னு ஒரு ஹிட் குடுப்பாரு. திடீர்னு அந்த மாரி. ஆ.
ஒரு படம் கொடுத்தாருன்னா பத்து படம் வந்து டப்பா கிழிஞ்சு போயிடும். அதோட அந்த படம் தயாரித்து தயாரிப்பாளர் எங்கே இருக்கான்னு தெரியாது.
ம். அதான், அதான்.
அந்த மாதிரி ஸ்ரீகாந்தன் ஒரு நடிகர் இருந்தாப்புல இல்லை, அந்த ஒரு மூணு பேர் இருக்காங்க நம்ம ஆட்கள்லாம்.
அந்த மாரி. ம், ம்.
அந்த மாதிரி கேட்டகரியில் உள்ளவர் தான் அந்த அக்ஷய்குமார்.
ம், ம்.
அவரை வச்சு எடுத்தவன் எவனும் வந்து உருப்பிட்டதே கிடையாது.
ஓகே. <laughs>
அதை ஒரு டைப்பான லதா வந்து திடீர்னு மோடி பின்னால் போய் உட்காந்துருப்பான், டீ குடிக்கிறேன்பான், அவன் ஒரு சங்கீதம் இருந்தாலும்.
ம், ம், ம்.
அதனால் படம் வந்து டோட்டல் அவுட்டு.
ஓகே. தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவல்கள் வந்து மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.